இயற்கையின் நியதி நல்லது செய்தால் நல்லது நடக்கும் விஜயசுந்தரம் போல லலிசன் போல தீயது செய்தால் தீயது நடக்கும் நீங்களே கண்ணுடாக பாருங்க நான் ஏதாவது தமிழ் மாதிரி சொன்னீங்கன்னா நல்லவன் அவர்கள் வருகிற இவன் எல்லாருக்கும் தெரிய பேச வேண்டும் என்று அவர்களால்

எப்படைசியாக வந்தவர்கள முக்கியமானவர் இப்ப மேலைக்கு பெண்களும் இல்ல உங்களை கூப்பிட்டு நிறுத்தி போடுவதோ

இந்த பாவியத்தில் கா தலைவர் காவிய புலவர் என்ன பெயர் கொடுத்துறார் தெரியுமா அரசியல் படைத்தோருக்கு அறங்கூற்று ஆகும் உரைச்சால் ஊழ்வினை உறுத்து வந்து என்றார் ஒரு அகிழ்மை பொருளாகிய சிலம்புக்கே ஊழ்வினை என்று பேசக்கூடிய ஒரு வந்து பத்திரி ஆசிரியரும்

செல்வம் தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது சுக்தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது பல வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்றால் அப்ப ¡Gracias!